அண்டையில இருந்துங்களுக்கு கடண்ட வலியம்படில கழுத்துல வலியம்படி 15 லோரில மீன் கூட போறது போறது அங்கலயே மீன்படியில வந்து நல்லா வரணும் நீங்க என்னடா மண்ணு விட்டு நீங்க போங்க ஊரே போங்க உங்கள விட்டுங்கள தெரியல ஆனால் நேரசலப்பில சொல்றேன்னா என்னக்குன்னா ஒரு குருவான் சாவர நீர் மண்டலமங்கட காணிலே போயி குடிရင်தே தோசக்காரரா பாடலாம் காணியல எடுத்து போட்டு தேய்கான காணியல மக்களுக்கு குருபனனு சொல்லி ஒரு குருவான் அல்லது கண்ட காபர விடு மூ

மயிலிட்டியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக இந்த இடத்துல இந்த மக்கள் வந்து அகதிகளாக வெளியேற்றப்பட்டும் தங்களுடைய காணிகள் இல்லாமல் இந்த இடத்துல இருந்து இன்றைக்கு போராட்டத்தை மேற்கொண்டோம் அது சம்மந்த அந்த காவலை அமைய போது அதிலே பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த அந்நியாயங்கள் அந்த அம்மாக்கள் தங்கள் வாய்களாக சொல்லுன்றன அதை முழுமையாக கேட்டுப்பாருங்கள் யாரும் சண்ணுக்கு புதுசாக வந்து தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க மறக்காமல் தெரிஞ்சவங்க மயிலிட்டி உறவுகளுக்கு சேவ் பண்ணி விடுங்க அப்படியே ஆளைய திறந்து பார்ப்போம் இதில் பார்த்தீங்கன்னா அங்கே உறவுகள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறேன் பதாதைகள் ஏந்தப்பட்டு இந்த இடத்துல மக்கள் இவ்வளோ பேரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றன இந்த இடத்துல இந்த அம்மாக்கள் எல்லோரும் வந்து உட்கார்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறேன் மக்கள் முழு குடியேறாத மக்கள் முழு குடியேறக்கூடிய மக்கள் வகை எல்லாருமா சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் எங்கள மக்கள் ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்விற்கு பின்னர் பகுதி பகுதியாக சில இடங்கள் விடுபட்டு மிகுதியாக இன்னும் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் இன்னும் இராணுவ வசம் முப்படையினர் வசம் இருக்கிறார் அந்த முப்படையினர் வைத்திருக்கிற காணியம் முழுக்கவே எங்கள்டு மக்களுக்கு சொந்தமான தனியார் காணியம் காணி என்ற அதேபோல எங்களிட மக்கள் இந்த இடம்பெயர்வுக்கு பின்னர் சொல்லுனா துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பாட வீடுகளிலும் வெளியிடங்களிலும் பகுதிகளாக இன்னும் அரசியோடு இந்த மக்கள் மண்ணுக்கு வாரத்துக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் அடுத்த அடுத்த இந்த பாவனையில் உள்ள ராணுவத்த பாவனையில் உள்ள வந்து அவையில் பாவிக்கலை காடாவும் தங்கட தங்கட சில சில தொழில் மூலமாக செய்கிற നടപടികൾ ചെയ്തു കൊണ്ടിരിക്കണം വിമാനപ്പെടേക്കണ്ട എടുക്കപ്പെട്ട കാണികളെ കിള വെളുമുറേക്കറിലെ തോട്ടം ചെയ്യണം അതേപോലെ വലിയ തോട്ടം ചെയ്യണം എന്നാ സുലാ വിടികൾ മാറി നടത്തിക്കൊണ്ടിരിക്കണം അതെല്ലാം വന്ന് ഇങ്ങളുടെ പൊതുമക്കൾക്ക് കാണി ആ അങ്ങനത്തെ കാണികൾ എല്ലാത്തെയും എങ്ങളുടെ സനത്ത എങ്ങനെ ആക്കൾക്ക് മക്കൾക്ക് മൂളു കുടിയേറാമക്കിട്ട മൂവായിരത്തി അഞ്ഞൂറ് കുടുംബമെന് മൂളുടേത് ഇല്ല വെളിവടക്കിൽ ഇത് അഞ്ച് ഇയ സിജൻ അതായത് ഇരുന്നൂറ്റി നാപ്പത്തി ആറ് ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு இப்போ இவ்வளவு பிரதேசம் பலாலி மயிலட்டி ரசான் பகுதிகளை சேர்ந்து ஆக்கல் அவ்வளவு மக்களும் இன்னும் குடியேறாமல் இருக்கிறார்கள் இவையுக்கு வந்து தற்காலிகமாக சில இடத்துல வீடுகளை கொடுத்து அவையிட ஓரங்கட்ட பாக்கினம் அரு அதிகாரி மேல் அதால் அதில் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அதில் நாலு குடும்பம் இருக்கையில் ஒரு காலம் ரெண்டு பிறப்பு காணியையும் ஒரு வீட்டையும் பத்து லட்சம் ரூபாய் ஆசையும் கொடுத்துட்டு இதோட உங்களோட காணியனி விடுபடாது என்ற மாதிரி விட்டு கேட்குறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லாத அளவுக்கு வெங்கட மக்களை கொண்டு போய் குடியே மாற்றியும் ரெண்டு பிறப்பு காணிக்கணும் ஒரு வீட்டு திட்டத்தை கொடுத்தோம் அந்த பலாளியில காணி இல்லாத ஆட்களுக்கு காணி கொடுக்குறவன்ட்டு ஒரு வசனத்தை பாவிச்சு வெங்கட மக்களை பலவந்தமாக சில விஷயங்களை ஜெயிக்கணும் இப்போ காணி இல்லாத ஆட்களுக்கு ரெண்டு பிறப்பு காணி தரம் வீட்டு இல்லாதவங்க மக்களவே குடிக்கணும் ஆனால் அவியலுக்கு தொழில் செய்கிறதுக்கு இல்லை தொழில் வசதி இல்லை ஒன்றும் இல்லை ரெண்டு பேரை காணியை கொடுத்து வீட்டு திட்டத்தை குடிக்கணும் அவியல் பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வசதி இல்லை இப்போ இந்த தலைமையால் பள்ளிக்கூடம் வந்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னுக்கு ஆயிரத்தி இருநூறு புள்ளி மாணவரும் படித்தவர் கோயில் வரை இப்போ முந்நூறு புள்ளியெல்லாம் அந்த படிக்குது அதாவது அந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு இராணுவ முகாமுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு பெரிய கிளா இன்னொரு பாதையால் போய் அதிலே அந்த பிள்ளைகள் வரவுக்கு வரவு குறைவுக்கு காரணம் என்னென்னால் அந்த மக்கள் இந்த அயலில் குடியும் அயல் விட இல்லை ஆகவே அப்படியே இடங்கள் விடுவிக்கவாங்க விடுவிக்காதால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்கள் வருவார்கள் படிப்பார்கள் அதே மாதிரி இங்கே அஞ்சு ஆலயங்கள் பிரதான பெரிய ஆலயங்கள் இந்த ரெண்டு ரெண்டு கிறிஸ்தவ ஆலயம் மூன்று இந்து ஆலயம் இதுகளெல்லாம் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு அந்த அப்படியான பொது இடங்கள் மற்ற கை தொ கைத்தொழிற்சாலைகள் இதுகளெல்லாம் இன்னும் இந்த இதுக்குள்ளே இருக்குது சும்மா சில வெளியிடங்களில் வெளியாக்களுக்கு கைத்தொழில் மையங்களை கொடுக்குறதாலே எங்கட மக்கள் பயன்பெற போகிறது இல்லை இங்கே செய்தால் இங்கே ஆக்களை அதில் தாங்களே ஆக்களை வச்சு தாங்களே செய்து அவைகளுக்கு இருக்கிற ஆக்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய அளவு இருக்குது அப்போ இதுகளில்லாத்தையும் மலுங்கடிச்சு சில சில அரசியல் காரங்களை காட்டி இப்போ இந்த காட்சி நாங்கள் நிற்கிற எல்லாம் கூட ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வர்த்தகமானியில் பிரசரிக்கப்பட்டிருக்கு இதுவளவு அரச காணியாக்கப்படும் அந்த அரச வர்த்தகமானியின்படி இந்த காணி அரச காணி ரெண்டுதான் ஜெயலப்படுது ஆனால் பகுதியாளில் விட்டாச்சு மூவாயிரம் ஏக்கர் மட்டில் விட்டாச்சு ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் அந்த வேர்த்தகமானியில செட் பண்ணப்பட்ட அதெல்லாம் உண்மையாக அந்த வர்த்தகமானி ரத்து செய்யப்பட்டா தான் நாங்கள் இந்த காணிக்கு உரிமையாளம் எங்கள்கிட்ட உறுதியும் இருக்கலாம் ஆனா எங்களுக்கு உரிமை இல்லை அரசாணிக்கலாம் நாங்கள் இருக்கோம் அதான் உண்மையான தாற்பரியம் வர்த்தகமானி இந்த வர்த்தகமானியும் தத்து செய்யப்பட வேண்டும் முக்கியம் மற்றும் இந்த ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியில நானூறு ஏக்கர் காணி தான் அரசாங்கத்துக்கு சொன்ன மன காணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு விமான நிலையத்துக்கு மிகுதி அவ்வளவும் தனியார் காணி அதை அரசாங்கம் எடுக்கிறதுக்கு ஆயப்படுத்தினா அதுக்கு எங்களுடைய ஆக்களுக்கு விருப்பம் இல்லை அவையில் விட என்ன சர்வதேச விமான நிலையமன்ற போர்வையில் காணியை அபகரிக்கிறதுக்கு முயற்சிக்கணும் அதால் எந்த பிரியோசனமும் இல்லைங்கிற மக்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு பிளேனில் முப்பத்தஞ்சு பேர் வந்துடுறாங்கிறதில் எந்த பிரியோசனமும் இல்லை சர்வதேச இல்லை எல்லா இடத்துலையும் நீங்கள் பயன்படணும் மக்களும் பயன்படணும்னா அதை சனியான முறையில் பயன்படுத்துவோம் இது அது இல்லை பயன்படுத்துகிற அளவுக்கு அரசாங்கத்தில் காசில்வோ இல்லை வெளிநாட்டின் வற்புறுத்தலாம் வச்சிருக்கேன்னு எங்களுக்கு தெரியாது அதே மாதிரி எங்களோட காணிகள் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியும் தனியார் காணி அவ்வளவு காணியும் மூன்று ஜிஎஸ் சீசனுக்குள்ளே இருநூற்றி நாற்பத்தி நாற்பத்தாறும் பகுதி இடத்துல இருநூற்றி நாற்பத்தெட்டும் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சும் முழுமையாக இதுவளவை நீங்கள் பார்க்கலாம் இந்த இதில் இருந்து பார்க்கலாம் நீங்கள் என்ன மாதிரி இது கண்டு நீங்களே கண்டுகூடாமா இருந்தால் முழுக்க காடாமல் அப்படி மற்றது இதில் வந்து விவசாயம் செய்த இடம் இந்த விவசாயத்தை நம்பி எத்தனையோ இருந்ததோ அதே நேரம் ஒரு நாளைக்கு அஞ்சு அல்லது ஆறில் ஒரு கிலோ மரக்கறிகள் மட்டும் மரக்கறி பழக மட்டும் கொழும்புக்கோ பண்ணும் அதே மாதிரி இந்த பலாலி இந்த மயிலிட்டி மீன்பிடித்துறைமுகம் இது மீன்பிடி துறைமுகமாக எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது இப்போ ஏதோ எல்லாம் செய்து காசு கூட இப்போ என்ன வெளியாக்கள் எல்லாம் வரையணும் அதால் எங்களுக்கு பாதிப்பில் வெளியாக்கள் வாரதால் எங்களுக்கு பாதிப்பில் வெங்கடையாக்களை எங்கட இடத்துல குடியேற விடுங்கள் குடியேற விட்டால் இந்த காவரக்குள்ளே இருக்கிற இந்தியன் ரோலரும் இருக்காது ஒரு இதுவும் இருக்காது எல்லாம் வெங்கடையாக்கள் அறியணும் தாங்கள் இந்த இதில் கொமாண்டா மங்களாக கட்டப்பட்டிருக்கு பாருங்கள் வெளியூ வெழு ஏழு ஏக்கர் காணி கிட்ட இருநூற்றி இருபத்தஞ்சி குடும்பத்துக்குரிய காணி அவ்வளோ பேரும் வெளியில் முகாமிலான்னு இருக்குது நன்றி இப்போ என்ன காணி பிடிப்புக்கு மட்டும் பேர வேற பகரவர பகுதிகளை நாங்கள் செய்வோம் பகுதி பகுதியாக இந்த பகுதி பகுதியாக சில இடம் விடுபட்டு அது விவசாயிங்க இல்லாத வேலி அடைக்கலா தோடம்பு அப்படியான அப்படியானது முழுமையாக நீங்கள் இங்கே காணியெல்லாம் விடுங்கோ அதில் சனம் வந்து இருக்கீர் அப்படின்னா நீங்கள் அதுக்கு முழுமையாக எங்கட காணி விடணும் இது எப்போவோ செய்ய வேண்டிய வழி கிட்டாது ஆனால் எங்கட விடுவினா எங்கட புது அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கத்தையும் நம்பி நம்பி நாங்கள் இப்போ நடத்து வேலை நிற்கிறோம் அவ்வளோ தரம் அப்போ அதை இப்போ இந்த இது ஒரு அடையாளமாக நாங்கள் இதை செய்கிறோம் அதன் மூலம் இவள் அதுக்கு சரியான மாதிரி எங்களுக்கு கிடைக்காட்டி இந்த தொடர் போராட்டம் நடக்கும் பகுதி அளவில் விடுகிறோம் பகுதி பகுதியாக விடுவோம் அரசாங்கம் வச்சிருந்தது விடுபட்ட காணி ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் இந்த மயிலடியில இருபது ஏக்கர் காணி விடுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் அனுமதி வழங்கப்படும் பாதுகாப்பு அமைச்சாலும் அனுமதி வழங்கப்படும் அந்த காணியை இன்னும் விடுபட அதையும் செய்யலாம் தானே இப்படி விடுறது அடுத்தலாம் ஸ்ரிலங்காவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கௌரவ ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயகர் சேருக்கினுடைய ஒரு பணிவான வேண்டுகோள் கூடிய நூற்றி நாற்பது ஐம்பத்தொம்பது ஆசனங்களோட இன்றைக்கு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டை இருக்கிறார் அவர் உடனே சொன்னவர் தமிழ் மக்களுடைய எந்த நிலமும் தான் பெற்றிருக்க மாட்டேன் படிப்படியாக விடுவேன் என்று சொல்லி எங்களோட படபகுதியில் இருந்து மூன்று எம்பி போயிருக்கிறான் அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம் வந்து வடமராட்சியில் எங்கிற மக்கள் மீனவ சமுதாயம் வாழ்ந்தோன் இருக்குது ஆனால் அந்த மத்தியில் எங்கள மக்கள் அங்கே சரியான துண்டப்பட்டு கொண்டிருக்கின்ற என்ன காரணம் என்றால் ஒரு ஒரு இடத்துலையும் உங்களோட உங்களோட ஊர்வல் விட்டாச்சு நீங்கள் போங்க போங்கன்னு சொல்லி எங்களை மக்களுக்கு அங்கே சரியான துன்புறுத்தல்கள் நடந்து கொண்டிருக்கு அதால் எங்களோட மக்கள் காணி இல்லாமல் வேறு வேறு வாடகை வீடு வழியும் தனியார் வீடுகளையும் இருந்து சரியான துண்டப்பட்டு ஒன்று இருக்கிறார்கள் அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இன்றைய கேட்டுக்கொள்கிறோம் என்னென்னு சொன்னால் டிஎஸ் பிரிவு இருநூற்றி நாற்பத்தெட்டு இருநூற்றி நாற்பது ஐம்பத்தஞ்சு இதில் இருநூற்றி நாற்ப ஐம்பத்தொண்டில் சந்தியில் ஒரு கொஞ்சம் இடம் போட்டுவிட்டு அந்த அளவு விட இல்லை தனியாக ஒரு இராணுவ கோமாண்டவங்களான்னு சொல்லி அதை பயப்படுவேன் அதில் இருநூற்றி இருபத்தஞ்சு குடும்பங்கள் வாழ்கிற குடும்பத்த காணி இருக்குது ஆனால் நீங்கள் தனியாக ஒரு ஒரு ஆள் அந்த காணியை பார்த்து பார்த்துக்கொண்டோம் அந்த காணியை கூடி நீங்கள் இன்றே இல்லை கட்டம் கட்டமாக ஒன்றே விடையில் என்ன காரணம்னால் நீங்கள் முதல் செய்து வச்சதை தான் இன்றைக்கு விடுறிங்கள் ஆனால் நீங்கள் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று இன்னுமே எங்களுக்கு இருக்க நிலம் இன்னுமே மக்களுக்கு சொந்தமாக ஒன்றுமே விட இல்லை ஆனால் அதே சமயத்தில் கட்நாயகா ஏர்போர்ட்டை எடுத்துக்கொண்டால் அங்கே வந்து ஏர்போர்ட்டை சுற்றி குடி குடியுரி எல்லாம் இருக்குது குடியுரிமை எல்லாம் இருக்குது கூடுவோடு எல்லாம் கணக்காக இருக்குது ஆனால் நீங்கள் இங்கே ஏப்போட்டை விசாரிக்கிறோம்னு சொல்லி காணியை விசாரிக்கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் ஏர்போர்ட்டுக்குள்ளே மக்கள் வாழலாம் வேணென்று கேட்டால் கொழும்பில் ஒரு சட்டம் தமிழ் மக்களுக்கு ஒரு சட்டம் என்று தானே பொது பொது பொதுதானே அப்போ எங்களோட மக்களை நீங்கள் உடனடியாக தோணும் என்ன காரணம் என்று கேட்டால் என்னென்று கேட்டால் எங்களுடைய மக்களை முதல் மீனவர் சமுதாயம் கடற்கரை சைட்டை விட்டு பட அடுத்த கட்டம் இந்த விவசாய மக்கள் என்ற காணிகள் கட்டம் கட்டமாக நீங்கள் விடும் ஆனால் நீங்கள் இதுவரை வந்து இன்றைக்கு ஒன்றுமே கட்டமாக விட இல்லை நாங்கள் துன்பத்துக்கு மேலே துன்பப்பட்டு ஒன்று இருக்கிறோம் இன்றைக்கு இந்த காவருக்குள்ள கூடி இந்த ரோலர் மாதிரி வள்ளங்கள் இதெல்லாம் நின்று எங்கிற மக்கள் சரியாக துன்பப்படுகிறார் அதை நான் கேட்டுக்கொள்வென்ற கௌரவ ஜனாதிபதி அவர்களே நீங்கள் எங்களுக்கு சரியான ஒரு பதில சொல்லணும் எங்களோட மக்களுக்கு வந்து கேட்டுக்கொண்டு நம்பிக்கை இருக்க தெரியல ஆனால் அரசு தரப்பில் சொல்லிடலாம் என்னென்று சொன்னால் ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறான் அந்த குழு ஆராய்ஞ்சு தேவையான காணிகளை எடுத்து போட்டு தேவையான காணிகளை மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு குழு கொண்டு அமைச்சரால் தெரிவிக்க தெரிவு செய்யப்பட்டேன்னு சொல்லி ஒரு அறிவித்தல் ஒன்று வருது ஆனால் அது எவ்வளோத்துக்கு சாத்தியப்படும் என்று சொல்லி எனக்கு எங்களுக்கு தெரியவில்லை அதே நேரம் நான் இந்த கௌரவ ஜனாதிபதி அவரை என்றால் உங்களுக்கு வட உங்களை நம்பினதுக்காக மதப்பளிச்சா இந்த எங்களுடைய காணிகளை எங்களுக்கு தரும்படி கெளரவ ஜனாதிபதியையும் இன்றைய பிரதமரையும் நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்வோம் நான் வீராஜி செல்ல கருமில கதைக்கிறன் அனைவருக்கும் வணக்கம் ஜனாதிபதி அவர்களை நம்பி நாங்கள் இந்த காணியல் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த நாங்கள் இதுவரையில் இந்த பகுதியில் நார் உடத்தனாக கோயிலன்று இந்த அரைவாசி மக்கள் இருக்கிறார்கள் இன்னும் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிவிட்டது அவர்கள் உறவுகள வீட்டிலேயும் தெரிஞ்சவர்கள் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் மிகவும் துன்பப்படு துன்பப்படுகிறார்கள் அதபடியாக எங்கிற காணிகளை எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட ஒப்படைக்கு போகணுமான்னு கேட்டுக்கொள்கிறோம் அதே இதில் அண்மையில் ஒரு குமாண்டோ பங்களாக இருக்குது ஒரு வருஷத்தில் கூடி ஒரு பெரியவர் வந்தவங்க தங்குற இல்லை சும்மாதான் இருக்குது அதில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தங்குற காணி அதை வச்சு கொண்டு இருக்கிறார்கள் அதேமாரி ஒரு சில இடங்களில் முகாமிருக்கு மற்றெல்லாம் காணியாகவே இருக்குது அப்போ அந்த காணிகளை எல்லாம் விட்டுத்தரலாம் விட்டுத்தரோம் விட்டுத்தரமுன்னு சொல்லி இதுவரையில் விட்டுத்தரணும் இல்லை இந்த இந்த காணிகளை விரைவாக விட்டுத்தரணும்னு கேட்டுக்கொள்கிறோம் இந்த போராட்டம் தனியாக காணி விடுவிப்புக்கான போராட்டம் யாருக்காச்சாலும் அந்த காணியை பற்றி வலியுறுத்தி கதைங்க நன்றி வணக்கம் பதினஞ்சு ஒரு மீன் கட்டுப்பாடு குழம்புக்கு போகிறது இலங்கையிலேயே மீன்பிடியில் முதல் முதலாவது மயில்தி இங்கே உள்ள வீடுகளுக்கு சுத்தவரை வேலி தகரமன்றில் எல்லாம் சுத்த மகள் அப்படி இருந்த நாங்கள் நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்குள்ள இந்த இருநூற்றி ஐம்பத்தொன்று பிரிவில் எண்ணூறு வரையான வீடு இருந்தது இங்கே ரெண்டு வீடு தான் இராணுவம் இருந்தது மற்றதெல்லாம் நிலத்துக்குள்ளே புதைக்கப்பட்டு இருந்தது அப்போ ஒரு நிலத்திலாம் வந்திருந்து இப்போ நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சமே தான் கொண்டு வந்திருக்கிறோம் இதுவரையில் அந்த போராட்டம் நாங்கள் வெளிக்கிடாமல் இருந்திருந்தால் இது ஒரு இனி இல்லை வளர்ச்சியான இருந்திருக்கும் இருந்திருக்கணும் ஒரு வருவாய் உண்ண இடம் இப்போ வருவாய்களுக்கும் சரியான ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறோம் ஆணி சொல்லி காணிப்பிடிப்புக்கு ஆள் நையாட்ட கச்சேரியில் அதுக்குரிய எல்லா இடங்களுக்கும் கடிதங்கள் கொடுத்துருக்கணும் பதிலே விரதவில்லை

ஒரு நூறு குடும்பம் முறையில் பாதித்து கொண்டிருக்கிறோம் மற்ற தென்னிலங்க மீனவர்களும் செய்கிறாரு அதை விட இந்தியன் ரோடர்களை கொண்டு வந்த கட்டி அந்த காவர்களால் வெளியில் போக முடியாத அளவுக்கு துறமுன்னு ரொம்ப போயிருக்கு அது வேலை ஆளுநரோட எல்லாம் காய்ச்சிருக்கிறோம் விரைவாகி தரம் என்று சொல்லியிருக்கிறோம் இதுவரை எல்லாம் நடக்கையில் நான் இந்த காணியால் எங்களோட பாட்டன் வாங்கி எங்களுக்கு தந்த காணிகள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு தெரியாத வருஷத்துலேருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் இப்போ எங்கள மண்ணை வந்து ஆக்கிரமி ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிறீங்கள் எங்களுக்கு இருக்கிற இடம் இல்லை நாங்கள் ஊர் ஊரா இடமிடமாக போயிருக்கிறோம் இது எங்களுடைய காணி எங்களுக்கு வேணும் நீங்கள் ஏன் சொந்த மண்ணை நீங்கள் ஏன் ஆக்கிரமிக்கிறீர்கள் உங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது உங்களோட இடத்துல நாங்கள் வந்துருக்கிறோமோ உங்களோட இடத்துல நாங்கள் எங்களுக்கு சொந்த மண்ணு கேட்டு வந்துருக்குறோமோ எங்களோட மண்ணில தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் எத்தனையோ எல்லாத்தையும் விளந்து இந்த மண்ணை விட்டு நாங்கள் இடத்துக்கு போய் எங்களோட குட்டிகளை இழந்து எங்களோட கணவன் மேரை விளந்து எங்களோட சொத்துகளை இழந்து இன்றைக்கும் தனி மரமாக வந்து நிற்கிறோம் எங்களோட மண்ணை விடுங்கோ நாங்கள் சும்மா மண்ணில் விழுந்து படுப்போம் எங்களோட மண்ணை விடுங்கோ நீங்க எங்கட மண்ணை விட்டு நீங்கள் போங்கோ தூர போங்க எங்களை விட்டு விலத்தி போங்க எங்களை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும் எங்களோட மண்ணில இருந்து நாங்கள் ஒற்றுமையா வாழ்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம் அதான் நாங்க கேட்கிறோம் இது நாங்கள் முந்திய எங்கட மண்ணில எங்க கடத்தொழில் விவசாயம் வியாபாரம் எல்லாம் செய்து எங்கட மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள் வந்து இல்லை எல்லாருமே ஓரளவு சமமாத்தான் வாழ்ந்த மக்கள் பெரிய கல்வீடு இல்லாட்டிலும் கொட்டில் வீடு என்றாலும் எங்கட எங்கட மண் எங்கட கொட்டில் எங்கட வாழ்ந்த நாங்க வாழ்ந்த இடம் இப்ப நீங்கள் ஆக்கிரமிச்சு எங்களை ஊர் ஊரா கலைக்கிறீங்க நாங்க போற போற இடம் எல்லாம் எங்கட உடமையால் உரிமையல் பிள்ளையாள புரிதன் எல்லாரையும் கொடுத்து வெறும் மாக்களா இப்ப திருப்பி வந்து இந்த மண்ணில நிக்கிறார் என்ன பொறுத்த மட்டும் நான் அப்படித்தான் வந்து நிக்கிறேன் பிள்ளைகளை கொடுத்து மருமானை கொடுத்து புரிதனை கொடுத்து நான் வெறும் மாலா நிக்கிறேன் உடுத்த உடுப்பு கூட இல்லை புள்ளி வாய்க்கால இருந்து வரையில உடம்புல கிடந்த உடுப்பு மட்டும் தான் இருந்தது அப்படி வந்த நாங்கள் வந்தோம் நாங்கள் எங்கட மண்ணில கஷ்டப்பட்டு செய்யறோம் எங்கட மண்ணை விடுங்கோ எனக்கு முப்பது வர காணி ஏர்போர்ட் வாசல்ல இருக்கு அந்த காணி இன்றைக்கு விட்டா நான் என்னுடைய புள்ளிகள் வெளிநாடு நினைக்கிற புள்ளிகளை கூப்பிட்டு எனக்கு வெளிநாட்டுல பிச்சை எடுக்க வேண்டாம் நீங்க வந்து விவசாயம் கொண்டு செய்யுங்க அப்படித்தான் நான் இருக்கு எனக்கு ஏர்போர்ட் வாசல்ல முப்பது வரப்பு காணி இருக்கு புதிய அரசு நம்பிக்கையோட காணிகள் விடுவிக்கப்படும் புதிய அரசு வரைக்கும் சொன்னதான விடுவிக்கப்படும் இப்ப இத்தனை மாசமா விட்டுட்டீங்க எத்தனை மாசமா விடுறீங்க எத்தனை மாசமா நீங்க விட்டு சரியா என்னண்டால் நாங்கள் தவக்க மாதிரி நடுவ கத்துறா எங்கட தொழில் என்ன ஒன்றும் பிடிஞ்ச மாதிரி தெரிய இல்லை ஆனால் புதிய அரசாங்கத்துக்கும் வரையக இது எங்கடந்தது இப்ப எங்கயோ குரங்கு தண்டுடுது போலோட இதே ஆனப்படி இதுன்னு சொல்றேன் ஏனென்றால் மைத்திரி அரசாங்கத்தில் நாங்கள் போய் பாராளுமன்றத்தில் அதாவது பண்டாரநாயகர் சதுர்த்தத்தில் போய் நாங்கள் பதினேழு மீடியாவுக்கு போடி கொடுத்தனோம் அழுது கேட்டது இந்த காபரை விடும் சரி காபரை விட்டவதுக்கு அங்கே அளோட கிரகாணியை விடாம நினைச்சு அப்போ இங்கே இந்த இதயம் இலங்கை ஆளுநர் ஒவ்வொருவருக்கும் இதயம் மில்லியண்டாக நான் சொல்லிடுவேன் நாங்கள் இன்றைக்கு முப்பது வயதில் ஓடி இன்றைக்கு அறுபத்தாறு வயது வேண்டாம் இந்த நிலையில வந்திருக்கிறேன் நாங்கள் சாவிட நேரம் டாலும் காணியில் போய் குடியிருந்து ஜோசக்காரரா வாழலாமண்டா இவன் விடுற மாதிரி இருக்கியா தெரியல ஆனால் இப்போ நான் அடித்து சொல்கிறேன் இவன் கடவுளால் எங்களுக்கு காணி விடு விட விழாத்தான் வேணும் விடுவினா இன்றைக்கி சொல்கிறேன் என்னடா இந்த முறை இது கடைசிப்படி என்னுடைய வாழ்நாள் காணி விடுவினா நான் நேற்று ஒரு கோயிலில் போய் ஒரு விண்ணப்பம் நான் எழுதி போட்டுட்டு அந்த சேர்ஜில் அஞ்சு மணித்தியால் ஜெபம் முடிய இல்லை போன் வர்றது நாளைக்கு எட்டு மணிக்கு மெயிலடிக்கு வரட்டாமன்ட்டு அப்போ நான் சொன்னேன் எனக்கு இது ஒரு நம்பிக்கையாக தெரியுது அதாவது சூரியன் விற்கிறத எல்லாருக்கும் நம்பிக்கை விட இருந்தால் எனக்கு முப்ப முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இது ஒரு நம்பிக்கையாக இருக்குது இந்த புது அரசாங்கத்துக்கு இதயம் சரியாக வரமெண்ட்டு அவர் விடுவாரென்ட்டு நான் நம்புகிறேன் அதையும் நான் எதிர்பார்த்தும் இருக்கிறது ஆறால மனித ராலி ஆப்பாடா நான் இட்டுவது இதெல்லாம் குடிக்கிருந்தேன் இந்த வேலைப்பாடு வேலைய மடம் மூண்டாம்புட்டி என்றெல்லாம் குடிக்கி இருந்தேன் நான் அதுக்கடியில் ஒருக்கா இந்தியா முன்பே ஒரு மூன்று வருஷம் இருந்தேன் நான் எண்பத்தி நாளில் போய் அதாவது டிப்ரேஷன் அந்த முதல் சித்தனம் திருண்ணவேலி அப்போ ஓடுனாங்க ஓடி போய் ஒரு மூன்று பேர் சமங்காய் இருந்துட்டு வந்தேனா அப்போ அதுக்கும் ஒரு டப்பையதான் எங்களுக்கு தாக்கம்தான் புள்ள ஃபுல்லாக வாழ்க வந்து தம்பி வாழ்க்கைய இடம் தான் வாழ்க்கை எங்க திருமணம் முழுக்க இருந்து சந்தோஷமா வாழ்கிறானே வாழ்க்கை கடனை அடுத்த நாள் என்னண்டு கேட்க கடல் வளையம் போட்டுவிட்டாங்க ரெண்டு பேர் வந்து சொன்னேன் அது என்னன்னா கடல் வளையம்ண்டு கேட்க கடலுக்கு ஒரு வளையம் போட்டு கூடாம அங்கால போக வேண்டாமா அண்டையில எங்களுக்கு கடல்ல வளையம் போடல கழுத்தில் வளையம் போட்டோம் எல்லாரும் என்ன இன்றைக்கும் அந்த வளையம்மன் கடை எடுபட எடுபடையில்னான்னு சொல்லுவோம் எல்லாரும் அதான் சொல்கிறோம் நாங்கள் தவளை மாதிரி கத்தி பிரியோசனம் இல்லை எங்களுக்கு கடவுள் கிரிவனுடா நான் இப்போ ஒரு ஒருக்கா நாங்கள் கீழே நான் அரசாங்கத்துக்கு அரசியலுக்கு போட்டோம் ஆன்மீகத்துக்கு போட்டோம் அப்போ எந்த மனுஷன் சொன்னார் நீ ஆன்மீகத்துக்கு போனாண்டா என்ன கையை விட்டுடுப்பேன் நீ அரசியலுக்கு போ அப்போ எலெக்ஷன்ல நின்றனா சரியோ சகல சனத்துக்கும் எல்லா உதவியும் செய்தேனா ஆனாலும் ஆள் ஆட்ரஸ்களை இந்த காணியை விடுறதுக்கு சரியான அவசரமாகிடும் நெப்சோ நிறுவனத்தில் உண்டையும் இருக்கிறோம் நெப்சோ நிறுவனம் தான் எங்களை கூட்டிக்கொண்டு போய் காபரபடா பண்ணினேன் நாங்களாக போய் விட இல்லை நெப்சோ நிறுவனம் தேசிய மீனவரை ஒத்துழைப்பி அக்கான் சரியோ அவை தான் இந்த காபரவிடா பண்ணினேன் எங்களை எங்களே அப்பாவிச்சு தான் இடமே இந்த மக்கள் சார்பாக கதைக்க வேண்டியாக்க எல்லாத்தையும் கண்டித்தனமாக செய்தோம் இன்னும் மிஜ காணியாக செய்ய காலமே இல்லாது கையுமே இல்லாத தம்பி